இந்நாள் நம் இந்தியர்களின் வரலாற்றில் பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய நாள். நம் பாரதியின் கனவு நினைவாகிய நாள். எண்ணற்ற சுதந்திர போராட்ட வீரர்களின் தியாகம் பலனளித்த நாள். நம் தேசத்தின் வீரத்தையும் தியாகத்தையும் பெருமையும் நினைவுபடுத்தும் ஒரு புனித நாள். இந்த பொன்னான நாளை கொண்டாடுவதற்கு தானே நாம் அனைவரும் இங்கு கூடியிருக்கிறோம். தண்ணீர் விட்டா வளர்த்தோம் சர்வேசா, இப்பயிரை கண்ணீரால் காத்தோம் கருக திருவுளமே என்ற பாரதியின் வரிகளுக்கு ஏற்ப நமக்கு சுதந்திரம் எளிதாக ஒன்றும் கிடைக்கப் பெறவில்லை. பல வீரர்களின் உதிரத்தாலும் உயிர் தியாகத்தாலும் கிடைக்கப் பெற்றதே இந்த சுதந்திரம். 17ஆம் நூற்றாண்டில் இந்தியா 500க்கும் மேற்பட்ட சமஸ்தானங்களை கொண்டிருந்தது. அப்போது ஆங்கிலேயர்கள் கிழக்கிந்திய கம்பெனி என்ற பெயரில் வியாபாரம் செய்வதற்காக நம் நாட்டில் அடியெடுத்து வைத்தனர். வியாபாரம் செய்ய வந்தவர்களுக்கு நம் பாரத தேசத்தின் வளமும் செழிப்பும் பேராசையை தூண்டியது. அவர்களின் பிரித்தாளும் சூழ்ச்சியால் நம் ஒவ்வொரு சமஸ்தானங்களையும் தம்வசமாக்கினர். நம் மக்கள் ஆங்கிலேயர்களால் அடிமைப்படுத்தப்பட்டு, உரிமைகள் மறுக்கப்பட்டு, உடைமைகள் நொறுக்கப்பட்டு, வளங்கள் கொள்ளையடிக்கப்பட்டு, வாழ வழியின்றி அடிமைகளாய் தவித்துக் கொண்டிருந்த வேளையில்தான் நமது அடிமை விலங்குகளை அறுத்தெறிய சுபாஷ் சந்திரபோஸ், வாஞ்சிநாதன், காந்தியடிகள், கொடி காத்த குமரன், கப்பலோட்டிய தமிழன் இன்னும் சொல்லிக்கொண்டே செல்லலாம் நமது நாட்டின் சுதந்திரத்திற்காக போராடிய தியாகிகளை. இவர்களின் போராட்டங்கள் அனைத்தும் சுதந்திரம் ஒன்றையே குறிக்கோளாய் கொண்டிருந்தது. இவர்களின் தொடர் போராட்டங்களால் திணறிய ஆங்கிலேயர்கள் 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15 நமது இந்திய தேசத்தை சுதந்திர நாடாக அறிவித்து விடை பெற்றனர். அன்று முதல் கல்வி, பேச்சு, பெண்ணுரிமை, எவரும் எந்த மதத்தையும் தழுவலாம் என பல்வேறு சுதந்திரங்களை நாம் இன்று அனுபவித்து வருகிறோம். இன்னல்கள் பல கண்டு தமது உயிரை இன்னுயிராய் தந்து நமக்கு சுதந்திரத்தை பெற்றுக் கொடுத்த தியாகிகளுக்கு இந்நாளில் நாம் என்ன செய்ய போகிறோம்? அவர்கள் பெற்றுக் கொடுத்த சுதந்திர காற்றை சுவாசித்து கல்வி பல கற்று பல உயரிய பதவிகள் பெற்று நேர்மையாய் உண்மையாய் ஒழுக்கமாய் உழைத்து லஞ்சமற்ற ஊழலற்ற உண்மையான இந்தியாவை உருவாக்குவோம் என்று உறுதியேற்று பெற்ற சுதந்திரத்தை ஜாதி, மத, இன, மொழி பேதமின்றி நாம் அனைவரும் இந்தியர் என்ற ஒற்றுமை உணர்வுடன் வாழ்வோம். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். ஜெய்.